눈자띠에 도임아이 운도 예수와 루기라 노릉군다 눈자띠에 예수와 루기라 눈자띠에 도임아이 도 예수와 루기라 노른군다 செய்த பாவம் இனி போதும் அவர் பாதம் வந்து சேரும் அவர் பாதம் வந்து சேரும் நெஞ்சத்தில் ள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கத்தனமோடு பேசுகிற வேத வசனம் எசியா திருக்க புத்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான் அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை ஒரு அருமையான வாக்கு வார்த்தை இந்த வார்த்தையில் கூட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான் சிறை அப்படின்னு சொன்னாலே நிறைய சிறைகள் உண்டு வாழ்க்கையில் வந்து சிறைகள் ஒன்று நிறைய இருக்கு அதாவது வியாதி ஒரு சிறை பாவம் ஒரு சிறை பிரச்சனைகள் ஒரு சிறை இந்த மாதிரியான சிறைகள் நிறைய உண்டு இந்த அடிமைத்தனம் ஒரு சிறை இந்த சிறை சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான் அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை அவனுடைய அப்பம் குறைப்படுவதும் இல்லை அந்த சிறைப்பட்டு போனவன் வந்து அந்த சிறையிலே இருக்க மாட்டான் அவன் தீவிரமா என்ன செய்வான் விடுதலை ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு அவன் கிடங்கிலே அந்த சிறை கிடங்கிலேயே அவன் சாகமாட்டான் அவனுடைய சாப்பாடும் அவனுக்கு அப்பவும் குறைப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தைகளை கத்த அந்த நாள் சார் சொல்லியிருக்கிற நமக்கு சகரையோ கூட ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்குது நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் கட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்பிக்கையுடைய சிறைகள் சிறைப்பட்டு போனாலே அதில் என்ன நமக்கு விடுதலை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கலக்கமாக இருக்கும் ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் நம்பிக்கையுடைய சிறைகளே அப்படிங்கிறார் நம்பிக்கை கொள்ளுங்கள் நீங்கள் சிறைய சிறைப்பட்டு இருந்தாலும் கத்தர் உங்களை விடுதலை ஆக்குவார் சிறைப்பட்டவர்களை விடுதலை ஆக்கு விடுதலை ஆக்குவது ஆக்குறது தான் அவருடைய பிரதானமான வேலை அதனால இஸ்ரேல் மக்கள் வந்து ஹித்தியன் பார்வனின் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க அப்போ வந்து பெருமூச்சோடு என்ன செய்தாங்க ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவாங்க ஆண்டோ நினைச்சா அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் சிறையிலேருந்து சிறை வாழ்க்கையிலிருந்து அவங்களை விடுதலை கொடுக்கிறதுக்காக காணாண தேசத்தை கண்டு கொள்வதற்காக அவங்களை என்ன செய்வார்னா வெளியில் அழைச்சிட்டு வரதுக்கு என்ற ரச்சகனை அனுப்பி அந்த காரியத்தை செய்வார்னு நம்ம பார்க்குறோம் மாதிரி சிறைகள் நிறையா இருக்குது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறைகள் இருக்குது எஸ்டர் காலத்தில் கூட பார்த்திங்கன்னா அங்கேயும் யூத ஜனங்கள் வந்து ஒரு ஆமான் ஆமான் மந்திரி என்ன பண்ணிட்டோம்னா அவங்கள அழிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி அவங்கள சிறை வச்ச மாதிரி கையெழுத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டா அவங்கள அழிக்கிறதுக்கு நாளும் குஷ்டாம் ஆனால் கர்த்தர் வந்து அந்த சிறையில் இருந்து அவங்கள விடுதலை கொண்டு இந்த எந்த நாளில் அவங்க அழிக்கணும் அப்படின்னு திட்டம் பட்டாங்களோ அதே நாளில் அவங்க விடுதலை பெற முடியாத அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் இது ஒரு சிறை யோகு வந்து ஒரு வியாதி என்ற சிறையில் இருந்தார் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் அவர் எல்லாத்தையும் இழந்து கடைசி தன்னுடைய சரீர சுகத்தையும் இழந்து அப்படின்னு சார் சிறை சிறைப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது கத்தர் சார் அவரை விடுவித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் தன் சிநேகதற்காக வேண்டுதல் செய்த போது கத்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார் அந்த சிறையிருப்பை மாற்றுத்தார் மாற்றி ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் அவனுக்கு எல்லாத்தையும் ரெண்டு மடங்கு கொடுக்குறாரு ஐநூறு ஒட்டகம் இருந்துன்னா ஆயிரம் ஒட்டகமாக்குதாரு ஏர்மாடுகள் எல்லாமே டபுள் மடங்கு பிள்ளைங்களும் பத்து பிள்ளைங்களை இழந்தாலும் திரும்பவும் அவருக்கு பத்து பிள்ளைங்களை ஆண்டவர் கொடுக்குறாரு இழந்து போனால் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாத ஆண்டவர் தான் சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான் அவன் கிடைங்களை சாவதும் இல்லை அவனுடைய அப்பம் குறைப்படுவதும் இல்லை அப்படின்னு சொல்கிறது இந்த யோபுக்கு நல்லா பொருந்தும் இந்த மாதிரி நிறைய உண்டு வேத புத்தகத்தில் சிறையப்பட்டு போனாங்கன்னா ஆண்டவர் விடுதலை பண்ணுவார் ப பேதுருவ சிறைப்பிடிச்சிட்டு போயிருப்பாங்க அப்போ வந்து ஒரு அறையில் உட்காந்து எல்லோரும் ஜெபிப்பாங்க பேதுருவை வந்து வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லி அவங்களுடைய ஜெபத்தை கேட்டு தூதனே போய் என்ன செய்வான் பேதுருவை அப்படியே வெளியில் கொண்டு சிறையை விட்டு வெளியில் கொண்டு விட்டுருவான் கதவு தானாகவே திறந்து கொடுக்கும் அதே மாதிரி பவுலு சீலாவும் சிறையில் என்ன செய்வாங்க துதிச்சு பாடிக்கிட்டு இருப்பாங்க கால்களை மரத்தில் மாட்டி அப்பவும் தேவனுடைய தூதன் வந்து அங்கே கதவை திறந்து விட்டு அவங்க வெளியில் வரக்கூடிய அளவில் அவங்களே அதிகாரிகளே வெளியில் கொண்டு வந்து விடக்கூடிய எல்லா ஆண்டவர் அற்புதம் செய்வார் அப்போ சிறைப்பட்டு போனவங்களை விடுதலையாக்கும் அற்புதம் செய்ய வல்ல நம்முடைய ஏசி கிறிஸ்து ஒருவர் தான் அவரால் எண்டி வேற யாராலே முடியாது இந்த நாளில் கூட எத்தனையோ சாட்சிகளை நம்ம கேட்குறோம் பலவிதமான சிறைகள் வியாதிகள் பாவ சிறைகள் குடிவெறிகள் நிறைய சிறையீர்ப்புகள் உண்டு இந்த சிறையீர்ப்புலலாம் வந்து ஆண்டவர் என்ன செஞ்சார் விடுதலை கொடுத்து அவங்களுக்கு ஒரு விடுதலையின் வாழ்வை கொடுத்து அவங்க தீவிரமாக விடுதலை ஆவாங்க அவங்களுடைய அப்பம் குறையக்கூடாது அவங்க கிடங்கில் சாக மாட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையை நிறைவேற்றி கொடுத்து ரெண்டைக்கே திரும்புங்கள் அரணுக்கு திரும்புங்கள் ரெட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கே தருவேன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி கொடுத்தா இருப்பாருங்க நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஏதாவது ஒரு சிறை இருக்குதா அந்த சிறையிலிருந்து அண்டை நம்மை வெளியில் கொண்டு வந்து ஒரு பெரிய விடுதலையின் வாழ்வை நமக்கு தரப்போறாரு நாம் விசுவாசிப்போம்மா நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த காரியத்தை நமக்கு செய்ய போகிறாரு ஆமே സീരെ പടുത്തിനവറ്റ സീരെയാക്കി വിട്ടി തീരമുള്ള എങ്ങൾ ഉപകാര വള്ളലേണ്ട കുറ്റങ്ങളുടെ കൺ പാർട്ട് പതി കെട്ടൻ എനുൾവേന പതിയേ അപ്പാ எங்களுடைய சிறையர்ப்பை மாற்றி ஒரு விடுதலின் வாழ்வை எங்களுக்கு தந்து நாங்கள் தீவிரமாய் விடுதலை ஆகி கிடங்களை சாகாமலும் அப்பம் குறைபடாமலும் எங்களை